3 முருகன் ஒரே கருவறை, அதிசயத்திலும் ஆச்சரியம், வேலவன் மர்மங்கள். அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியம் திருக்கோவில் பொன்னேரிக்கு அருகில இருக்கிற ஆண்டார்குப்பம் பகுதியில அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல ரொம்பவே அழகான சிற்பங்களும் அமைக்கப்பட்டிருக்குது. மேலும் இந்த கோவிலோட தல புராணமே அந்த கோவிலோட சிற்பத்தை பார்க்கிறப்ப நமக்கே தெரியும். அந்த அளவுக்கு ரொம்பவே நுணுக்கமான சிற்பக்கலைகளை பயன்படுத்தி இந்த கோவில் சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த கோவிலுக்குள்ள போறப்பவே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை நம்மளால உணர முடியும். மேலும் கோவிலுக்குள்ள வர்ற பக்தர்கள் எல்லாருமே பலவிதமான வேண்டுதல்களை வந்து அங்க இருக்கிற முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டு போறாங்க. மேலும் இந்த கோவில்ல தான் ஆண்டிகள் சிலர் முருகனை வழிபட்டதாகவும், அப்போ தலையாத்திரைக்கு போன பக்தர் ஒருத்தர் இங்க தங்கி நீராடிட்டு போலாம் அப்படின்னு பக்கத்துல போய் கேட்கிறப்ப பக்கத்துல எதுவுமே குளங்குட்டைகள் கிடையாது அப்படின்னு சொன்னதா தெரியுது. அது அந்த வழியா ஆண்டி கோலத்துல வந்த சிறுவன் ஒருத்தன் தன்னோட வேலை எடுத்து அங்க இருக்கிற நிலத்துல குத்தி இருக்கிறாரு. குத்தியதுமே அந்த நிலத்திலிருந்து நீர் பெருகி வந்ததாகவும், அதுக்கப்புறமா இந்த கோவிலுக்கு வந்து சில ஆண்டிகள் முருகனை வழிபட்டுட்டு போயிருக்கிறாங்க. மேலும் இந்த கோவில் அமைந்திருக்கிற சிற்பங்கள் எல்லாமே ஒரு சந்நிதி போலவே பார்க்கிறதுக்கு ரொம்பவே அருமையா அமைஞ்சிருக்கும். இந்த கோவிலோட மூலவரா முருகன் பாலசுப்பிரமணியனா அமைஞ்சிருக்கிறாரு. மேலும் தில்லை நடராஜர், வள்ளி சண்முகர், காசி விசாலாட்சி மற்றும் காசி விஸ்வநாதர், விநாயகர் போன்றோர் தனித்தனியான சன்னதிகள் அமர்ந்து இங்கு வர்ற பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவில்ல நடைபெற திருவிழாக்கள் எந்த மாதத்துல கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தா, சித்திரை மாதம் பிரம்மோற்சவம், வைகாசி மாதம் விசாகம், ஆடி கிருத்திகை மற்றும் கார்த்திகை மாதத்துல குமார சஷ்டி, கந்த சஷ்டி மற்றும் தைப்பூசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல ரொம்ப விசேஷமா கொண்டாடப்பட்டுட்டு வருது. மேலும் இந்த கோவில்ல ஒரு தனி சிறப்பா கூறப்படுற ஒரு விஷயமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தா, கோவில் அமைஞ்சிருக்கிற முருகன் காலையில குழந்தை வடிவத்திலையும், மதிய நேரத்துல இளைஞனாகவும் மற்றும் மாலை நேரத்துல முதியவராகவும் ஒரே நாள்ல 3 தோற்றங்கள்ல காட்சி அளிச்சுட்டு வராரு. மேலும் இந்த கோவில்ல தான் பிரம்மன் கிட்ட முருகன் பிரணவ மந்திரத்திற்கான அர்த்தத்தை கேட்டு அதுக்காக அவரை சிறையில் அடைச்சப்ப முருகன் 2 கைகளையும் இடுப்புல வச்சுக்கிட்டு ஒரு அதிகார தோற்றத்தோட காட்சி அளிச்சாராம். அதே போலதான் அதிகார தோற்றத்தோட இந்த கோவில்லையும் காட்சி அளிக்கிறாரு. மேலும் தன்னோட பக்தருக்காக தன்னோட வேலை நிலத்துல குத்தி உருவாக்கிய ஆறு இணை அளவுமே அந்த பகுதியில வற்றாத ஆறா இருந்துட்டு வருது. மேலும் பல பல வேண்டுதல்களுக்காக இந்த திருக்கோவிலுக்கு வந்து பக்தர்கள் வழிபட்டுட்டு போறாங்க. மேலும் குழந்தை இல்லாதவங்க இந்த கோவிலுக்கு போய் தொட்டில் கட்டி வழிபாடு செஞ்சுட்டு வரதால அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குது அப்படின்னு ஏற்கனவே அங்க போயிட்டு வந்தவங்க சொல்றாங்க. மேலும் இங்கு வந்து வேண்டி குழந்தை வரம் பெற்றா குழந்தை ரொம்பவே புத்திசாலித்தனமா பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், ஏற்கனவே பணி பார்த்துட்டு இருக்கிறவங்க எனக்கு ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனா அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உடல்ல தீராத நோய்கள் இருக்கிறவங்க கூட இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போறதால தீராத நோய்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது.